ஒரு அரசனின் இளைய மகள் கைரா தன் தாயின் மரணத்திற்கு பிறகு எப்போதும் அமைதியாகவும் சோகமாகவும் இருந்தாள். அவளது மாற்றத்தாயும் இரு மாற்றச் சகோதரிகளும் நாள் முழுவதும் அவளை துடைப்பம் பிடிக்க வைப்பார்கள். ஆனால் ஒரு நாள் மாற்றத்தாய் அவளது உணவையும் பறித்து விட்டாள். பசியால் கஷ்டப்படும் கைரா இரவில் அரண்மனை தோட்டத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். அப்போது திடீரென காற்றில் ஒரு இனிமையான குரல் ஒலித்தது. மகளே, கண்களை மூடு. உன் கண்ணீரில் இருந்து பிறப்பதுதான் உன் விதியை மாற்றும். கைரா கண்ணீர் சிந்தினாள். அவளது கண்ணீர் தரையில் விழுந்த இடத்தில் ஒரு பொன்னிற ஒளி எழுந்தது. காலையில் அங்கு ஒரு தங்கச் செடி வளர்ந்திருப்பதை அவள் கண்டாள். ஒவ்வொரு காலையும் அந்த செடியிலிருந்து தங்க மொட்டுகள் விழும். அந்த மொட்டுகளில் இருந்து வெள்ளி முத்துக்கள் உருவாகும். படிப்படியாக கைரா அந்த முத்துக்களை கொண்டு அருகிலுள்ள கிராமவாசிகளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாள். கிராமவாசிகள் அவளை தேவி கைரா என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் அரசன் அந்த கிராமத்தின் வழியே செல்கையில் தன் மகளின் பேரிலேயே கோயில் கட்டுவதைக் கண்டான். வருத்தத்தால் அவன் கண்களில் கண்ணீர் வந்தது. கைரா புன்னகைத்து சொன்னாள், இப்போது எனக்கு அரண்மனை வேண்டாமப்பா, என் வீடு இந்த மக்களின் இதயங்களில் இருக்கிறது. அந்த நேரத்திலேயே வானத்திலிருந்து ஒளி பொழிந்தது. அந்த தங்கச் செடி ஒரு பெரிய மரமாக மாறியது. அதன் நிழலில் இன்றும் மக்கள் மன அமைதி பெற செல்கிறார்கள். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.